நம்ம குருவிடம் நான் உணர்ந்த மிக சிறந்த தனித்துவம். இதை வந்து நான் நேற்று நம்ம குரூப்பில் வந்து கேள்வியாக கேட்டிருந்தேன். அவங்கவுங்களுக்கு வந்து குருவிடம் பிடித்த அந்த மிக முக்கியமான தனித்துவம், அந்த ஒரு விஷயத்தை நாமளும் கற்றுக்கிட்டா நாமளும் இந்த பிரபஞ்சத்தையே ஆளலாம் அப்படிங்கிறது தான் என் கேள்வியாக இருந்துச்சு. இது மாதிரி எனக்கு குரு கிட்டேருந்து பிடிச்ச மிக சிறந்த தனித்துவம் நேற்று வந்து எனக்கு ஒரு மாபெரும் விழிப்புணர்வாக என்னுடைய மைண்டுக்கு வந்தது. அதனால தான் அதை நான் கேள்வியாக எழுப்பினேன். என்ன அப்படின்னா, முதன் முதல்ல நான் வந்து தியானத்தில் வந்து குருஜி என்னை பார்த்து நீங்கள் பேரானந்தமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி என்னை தியானத்தில் உட்கார வச்சு என் எண்ணங்கள் அடங்கி எனக்கு வந்து தீட்சை கொடுத்த அந்த நிலையில் வந்து நான் குருஜி கிட்ட வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப குஷியாக போய் சொன்னேன். குருஜி வந்து எனக்கு புருவ மத்தியில் துடிக்குதுங்க, துடிப்பு ஏற்படுதுங்க குருஜி, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, எனக்கு என்னை சுற்றி ஒரு பனிமூட்டம் மாதிரி இருக்குது அப்படின்னு அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிக்கும் மனசோட வந்து சொல்கிறேன். ஆனால் நம்ம மனசு அடங்கிய நிலையில் இருக்கணும் இல்லைங்களா? நான் அப்படி போய் சொல்கிறப்ப குருஜி வந்து இதுதாம்மா ஆரம்பம், இனி இதுதான் தொடக்கமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு இதுதான் ஆரம்பமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நான் மலர்ச்சி நிலை அடைஞ்சப்ப நான் வந்து குருஜி கிட்ட நான் வந்து சொல்கிறேன், குருஜி எனக்கு முதுகுத்தண்டில் வந்து ஏதோ சக்தி ஏறின மாதிரி இருந்தது குருஜி, என் உச்சந்தலையிலலாம் வந்து ஏதோ சுற்றுற மாதிரி இருக்குங்க குருஜி அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நீங்கள் மலர்ச்சி நிலை அடைஞ்சிருக்கீங்கம்மா, இதுதாம்மா ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போவும் எனக்கு வந்து இதுதான் ஆரம்பமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சம்பூர்ண நிலையை நோக்கி நான் நகர்ந்துட்டுருக்கப்ப குருஜியை பார்த்து நான் சொன்னேன், குருஜி எனக்கு எப்பொழுதுமே தியானத்திலேயே உட்காந்துருக்கணும் போல இருக்குது குருஜி, என் மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, என் மனசு இதே மாதிரி அமைதியாகவே இருக்கணும், எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி அன்போடையும் கருணையோடையும் அப்படியே தியானத்தில் உட்காந்துருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க குருஜி அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஏன்னா நீங்கள் சிவனாவே மாறிட்டீங்கம்மா, நீங்கள் இப்போ சம்பூர்ண நிலையில் இருக்கீங்க, சம்பூர்ண நிலையில இருந்தால் அப்படியே உங்களுக்கு தியானத்திலேயே ஆழ்ந்து இருக்க சொல்லும் அப்படின்னு சொல்லி இதுதான்மா ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆரம்பமா அப்படின்ற வந்து அப்போ எனக்கு வந்து என்னுடைய சிறு புத்திக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் இதுதான் ஆரம்பம்ங்கிறாங்களே அப்படின்ற மனசு தான் எனக்கு இருந்துச்சு அப்போ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபமாக வந்து மிக உயர்ந்த நிலையை வந்து குருஜி எனக்கு கொடுத்தாங்க நம்ம குரூப்பில். அப்போ வந்து எனக்கு வந்து என்னென்ன சூழ்நிலைகள் ஏற்பட்டது எல்லாமே நம்ம குரூப்பில் என்னென்ன நடக்குது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு வரேன். இன்டர்வியூ கொடுத்து முடித்தவொடனே குருஜிக்கு வந்து நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். குருஜி இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க குருஜி, நான் இந்த மாதிரிலாம் பதில் சொன்னேன், என்னால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்ல முடிஞ்சதுங்க குருஜி, நான் நானாகவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்ததுங்க குருஜி அப்படிங்கிறேன். குருஜி வழக்கம் போல் இதுதாம்மா ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்னடா இது இவ்வளோ தூரம் இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், இதுதான் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இப்போ சமீபமாக வந்து ஒரு ஜூம் மீட்டிங் நடந்துச்சு இல்லைங்க. அப்பவும் வந்து குருஜி வந்து சொல்கிறாங்க, இதுதாம்மா உனக்கு ஆரம்பம், இன்னும் எவ்வளவோ நம்ம சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு மாபெரும் விழிப்புணர்வு இந்த நேற்று காலையில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அது என்ன அப்படின்னா, ஒரு குரு நிலை, நம்ம குரு ஏன் வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னா, he is open to everything. அந்த ஓப்பனிங் தன்மைங்கிறதே நம்ம மனசில் இல்லை. நம்ம மனசு நம்மளை வந்து ஏதாவது ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் பண்ணாலே அப்படியே வாழ்க்கையிலேயே இது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை அப்படியே வந்து அந்த ஒரு விஷயத்தோடையே வந்து நம்மளை வந்து கண்டென்மெண்ட் கொடுத்து நம்மளை அடக்கி வச்சிருது, நம்மளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அடக்கி வச்சிருது. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு பொருள் ரீதியாகவே நான் சொல்கிறேன்னு ஒரு உதாரணம் சொல்கிறேனே. ஏன்னா பொருள் உலக ரீதியாக வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். எப்படின்னா, நான் இப்போ ஒரு 100 கிலோ தங்கம் ஒரு மனுஷனுக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தங்கத்தை வந்து அந்த புதையலை வந்து அதை எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்க கிட்டேருந்து மறைக்கிறது, அந்த தங்கத்தை வந்து யாருக்கும் தெரியாமல் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, ஒருவேளை அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம மேலே பொறாமப்பட்டுருவாங்களோ, இதை நம்ம ஃபர்தராக பிஸ்னஸ் ஆக்கி இதை எப்படி விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே நம்மளுடைய மைண்டை இந்த 100 கிலோ தங்கம் தோடையே அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் கிடைச்ச அந்த பர்சனுக்கு, அந்த 100 கிலோ தங்கம் கிடைச்ச அந்த பர்சனுக்கு அதுலேயே அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அதை ஃபர்தராக யோசித்து அதை பற்றியே யோசித்து யோசிச்சு. ஆனால் ஒரு குரு நிலையில் இருக்காங்க அப்படின்னா இதுதான் ஆரம்பம் அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த ஒரு 100 கிலோ தங்கங்கிறது தான் ஆரம்பம் அப்படின்னா அதுக்கு அருள் உலகம் ரீதியாக இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன். அருள் உலக ரீதியாக என்னுடைய விழிப்புணர்வுக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம குருஜி வந்து எப்பொழுதுமே பிரபஞ்சத்துக்கிட்டேயும் சரி, அனைவர்கிட்டேயும் சரி, அன்பாலையும் கருணையாலையும் சரண்டர் ஸ்டேஜில் இருக்காங்க. இது நிறைய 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 அப்படிங்கிறது இல்லாமல், இதுதான் ஆரம்பம், இதுதான் ஆரம்பம், எனக்கு லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, இதுதான் ஆரம்பம் அப்படின்ற ஸ்டேஜ்லேயே இருக்கிறனால குருஜி வந்து பிரபஞ்சத்துக்கே வந்து தன்னை ஓப்பனாக இருக்கிறாங்க. He's open to everything. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய மைண்டை வந்து ஓப்பனாக வச்சுக்கணும். ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளமில், சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்ட்டாக, கண்டென்மெண்ட்டாக, ஒரு வேளை நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்னா அதுலேயே ஃபுல்ஃபில் ஆகிறதோ, ஒரு வேளை நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்காத விஷயத்தில் அதை நோக்கியே இது எப்போ கிடைக்குமோ, இது எப்போ கிடைக்குமோங்கிற ஞாபகத்திலேயே இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை அதுவாகவே சுருங்கிடும். நம்ம குருஜி மாதிரி எல்லாமே ஆரம்பம் ஆரம்பம் அப்படிங்கிற தாட்டுக்கு நம்ம வந்துட்டோன்னா, நாம் வந்து நம்ம குருவுக்கு கீழே நாம் வந்து பிரபஞ்சத்தையே ஆளலாம்.